கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல வார்த்தைகள் இன்றைய வார்த்தையின் மூலியமாய் கர்த்தர் உங்களோடு கூட இடைபடுவாராக. இந்த வார்த்தைகள் உங்களை எல்லாவற்றிலும் சமாதானப்படுத்தும், உங்களை திடப்படுத்தும், உங்களை தைரியப்படுத்தும், உங்களை ஆசீர்வதிக்கும், உங்களை பாதுகாக்கும், உங்களை விடுதலையாக்கும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்படிப்பட்ட ஒரு நல்ல வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினைந்தாம் அதிகாரத்திலே ஸ்தோத்திரம் பதிமூன்றாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார் என்று தாவீது பாடுவதை பார்க்கிறோம். அருமையான என் அன்பு கர்த்தருடைய தேவ பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு ஆயத்தமாயிருக்கிறார். எப்பொழுது என்றால், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் சிறியவர்களாய் இருந்தாலும் சரி, பெரியவர்களாய் இருந்தாலும் சரி, அப்பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயம் சிறியவர்களுக்கும் இருக்க வேண்டும். அது மா அது மாத்திரமல்ல, பெரியவர்களுக்குள்ளும் இருக்க வேண்டும். எது கர்த்தருக்கெல்லாம் பிரியமில்லாத வழிகள் உண்டோ அவைகளெல்லாம் அகற்றி விடுகிறதற்கு ஏதுவான ஒரு பயம் நமக்குள் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். பயம் என்றால் ஸ்தோத்திரம் உலக பிரகாரமான பயம் அல்ல. தேவன் அருவருக்கிற, தேவன் வெறுக்கிற, தேவன் தேவனுக்கு பிடிக்காத எந்த காரியமாயிருந்தாலும் அதை விட்டு விலக ஸ்தோத்திரம் நாம் முற்படுகிற பொழுதுதான் அந்த காரியம்தான் தேவனுக்கு பயப்படுகிற பயமாய் இருக்க இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காமல், மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாமல், மற்றவர்களை குற்றப்படுத்தாமல், மற்றவர்களுக்கு எந்த விதத்திலும் துரோகம் செய்யாத ஒரு காரியம்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். எல்லாரிடத்திலும் அன்பாய் இருக்க வேண்டும், எல்லாரையும் நேசிக்க வேண்டும். வெறுப்பு, விருப்பு, வெறிச்சல் இருக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். எரிச்சலையெல்லாம் அகற்றி விடுங்கள், வெறு வெறுப்பு தன்மையெல்லாம் அகற்றி விடுங்கள். கசப்பு தன்மை இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, பெருமைகள் இருக்கக்கூடாது, அகந்தை, தலைக்கணம் இவைகளெல்லாம் நமக்கு இருக்குமானால் அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. அதனால் தான் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயப்படுகிற காரியம் என்னவென்றால் கர்த்தருக்கு பிரியமானவைகளை, கர்த்தர் விரும்புகிற காரியங்களை செய்கிற பொழுதுதான் அது கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாக எண்ணப்படுகிறது. தேவ பிள்ளைகளை, இதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார் பரிசுத்த வேதத்தில். அவர் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூன்று சொல்லுவது போல, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆதலால் எந்த ஒரு காரியமானாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு நாம் செயல்படுவோம் என்றால், வாழ்வோம் என்றால், கர்த்தர் உங் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். சிறியோர் பெரியோர் யாவரையும் ஆசீர்வதிக்க நல்ல கர்த்தராயிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன். God bless you.